Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்கு தமிழ் படம். படத்தோட நேம் Blue Star. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் இருக்க வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் லைக் ஒரு பார்வை, suggested movies, old is gold, cinema information, short reviews, இந்த மாரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த வீடியோஸில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 90s அரக்கோணத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே ரெண்டு டீம் இருக்காங்க. ஒன்று Blue Star, இன்னொன்று ஆல்ஃபா. Blue Star டீமோட கேப்டன் அசோக் செல்வன், ஆல்ஃபா டீமோட கேப்டன் சாந்தனு. இந்த ரெண்டு கிரிக்கெட் டீம்ஸும் எப்போ பார்த்தாலும் முறைச்சிக்கிறாங்க, மோதிக்கிறாங்க. ஆனால் கிரிக்கெட் கிரவுண்டில் மட்டும் இவங்க ரெண்டு பேரால் விளையாட முடியல. அவங்களுக்குள்ள காம்படிஷன் வச்சு விளையாட முடியல. வெவ்வேறு டீம்ஸோட விளாண்டு அந்த ரெண்டு டீமும் தனித்தனியாக வின் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ரெண்டு டீமும் கிரவுண்டில் மோதி யார் பெரிய ஆளுங்கிற மாதிரி காட்டுற மாதிரி முடியல. காரணம், அந்த ஊரில் ஒரு கண்டிஷன் மாதிரி ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளூ ஸ்டாரும் அப்புறம் ஆல்ஃபா டீமும் வந்து கிரிக்கெட்டில் அங்கே வந்து மோதிக்க கூடாது. ஏன்னா இந்த ரெண்டு டீமும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மோதின மேட்ச்சில் பெரிய கலவரமே ஆயிருக்கு அந்த ஏரியாவில். ஸோ இந்த ரெண்டு டீமும் மோதிக்காமையே இருக்காங்க. ஒரு சூழ்நிலையில் இந்த ரெண்டு டீமும் மோதிக்கிற மாதிரி வருது. அதை தொடர்ந்து இந்த ரெண்டு டீமும் ஒன்று சேர்ந்து ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் கலந்துக்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கும் தள்ளப்படுறாங்க. இதை தொடர்ந்து படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்னங்கிறத சொல்கிற படம் தான் Blue Star. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்ன்னு நான் சொல்லும்போது ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளேயை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு 1 hour கிட்ட தான் இருக்குது. 1 hour கிட்டையும் நல்லா சுவாரஸ்யமாக போகுது. எந்த இடத்துலையும் போர் அடிக்கல. அடுத்தடுத்து அப்படிங்கிற மாதிரி சீக்வன்ஸாக சீன்ஸை வச்சு படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை நல்லாவே கொண்டு போயிருந்தாங்கன்னு சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அசோக் செல்வன், சாந்தனு இவங்க ரெண்டு பேர் தான் லீட் கேரக்டர்ஸ். இந்த ரெண்டு பேருமே ரஞ்சித், ராஜேஷ் அந்த கேரக்டர்ஸாகவே மனசில் நின்னாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கீர்த்தி பாண்டியன், அசோக் செல்வன் தம்பியா வர பிருத்திவிராஜ், அசோக் செல்வன் அம்மா அப்பா வர கேரக்டர்ஸ்ன்னு சொல்லி எல்லாருமே நம்மளை சுற்றி இருக்க கேரக்டர்ஸ் மாதிரி ரியல் லைஃப்பில் இருக்கிறவங்க மாதிரியே பர்ஃபார்மன்ஸில் பின்னிருந்தாங்கன்னே சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக். கோவிந்த் ஹசன் தான் பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்காரு.
அவரோட மியூசிக் இந்த படத்தில் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். லவ் சீன்ஸ்லாம் அதுக்கேற்ற மெலோடியான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக், கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸ்லாம் நடக்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி ஒரு பரபரப்பான பேக்ரவுண்ட் மியூசிக்னு சொல்லி படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லாவே இருந்துச்சு. சாங்ஸும் ஓகே தான், சுமாராக இருந்துச்சுலாம் சொல்ல முடியாது. படத்தோட ஃப்ளோவுக்கு சாங்ஸ் ஓகேங்கிற லெவலில் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லணும்னா படத்தோட ஒளிப்பதிவு. படத்தோட ஒளிப்பதிவும் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த அரக்கோணம் ஏரியாவை படத்தோட ஸ்டார்டிங்கில் வரப்ப நல்லாவே காட்டியிருந்தாங்க. அந்த கிரவுண்ட் பேஸில் லாங் ஷாட்டு, அப்புறம் ஏரியல் ஷாட்டுன்னு சொல்லி வெவ்வேறு ஆங்கிள்ஸில் கேமராவை யூஸ் பண்ணி படத்தோட சீன்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணி படத்தோட ஃப்ளோவுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். எடிட்டிங்கும் ஓகே தான், படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ்னு எனக்கு பட்டது படத்தோட லென்த்து, நெக்ஸ்ட்டு படத்தோட second half. Length second half ரெண்டுமே இன்டர்லிங்க்குன்னே சொல்லலாம். ஏன்னா படத்தோட செகண்ட் ஹாஃப் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஓடுது. இவ்வளோ தூரம் இருக்க தேவையில்ல, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஓவராலாக 2.5 மணி நேரம் படத்தில் 1 ஹவர் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃபு, செகண்ட் ஹாஃப் 1.5 மணி நேரம். படத்தை செகண்ட் ஹாஃபு 1.25 மணி நேரத்தில் முடிச்சிருந்தாங்கன்னா இன்னும் நல்லாவே இருந்திருக்கும். இந்த லென்த்துனாலே படத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமாராக போகிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் நெகட்டிவ்னு எனக்கு படம் இந்த படத்தை பார்க்குறப்ப மெட்ராஸ், அட்டகத்தி இந்த ரெண்டு படங்களும் அங்கங்கே ஞாபகப்படுத்துது. குறிப்பிட்டு சொன்னால் மெட்ராஸ் படம் நிறைய இடங்கள்ல இந்த படத்தில் ஞாபகப்படுத்துதுன்னே சொல்லலாம். ஓவராலாக சொல்லணும்னா இந்த படத்தில் ஏற்றத்தாழ்வு ரிலேட்டட் பாலிடிக்ஸ், அப்புறம் கிரிக்கெட்டில் இருக்க ஏற்றத்தாழ்வு ரிலேட்டட் பாலிடிக்ஸ் எல்லாம் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கிரிக்கெட் பேஸ் பண்ண படங்கள் பிடிக்கும்னா இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். கிரிக்கெட் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் கிரிக்கெட் தான். இடையில அங்கங்கே ரொமான்ஸ், சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்கும். ஆனால் படம் ஃபுல்லாக கிரிக்கெட் தான் இருக்கும். ஸோ கிரிக்கெட் பிடிக்கும்னா இந்த படத்தை போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.